தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் ஒவ்வொருவரையும் பேறு பெற்றவர்களாய் வாழ அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் ஐயா, உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணரசு எங்களுக்கு உரியது என்று எங்கள் ஒவ்வொருவரையும் விண்ணரசின் சொந்தக்காரர்களாய் மாற்றுகிற தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்வும் எங்கள் குடும்பமும் உம்முடைய அன்பிலே, இரக்கத்திலே, ஆசீர்வாதத்திலே, வல்லமையிலே வேரூன்றப்பட, வாழ்வாக்கப்பட கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. உம்முடைய அன்பு எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்படுகிறதே, நன்றி அப்பா. ஒப்புக் கொடுக்கிறோம். புதிய நாளிலே புதிய ஆசீர்வாதம், புதிய இரக்கம், புதிய வல்லமை எங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்படுவதாக. எங்கள் சொத்து, எங்கள் ஆசை, எங்கள் தேவை நீர் என்பதை நாங்கள் அறிக்கையிட, சான்று பகர, சாட்சிய வாழ்வு வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாப்பீராக, பராமரிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக, ஆளுகை செய்வீராக. வல்லமையின் அன்பிலே எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் குடும்பத்தையும் உருவாக்குவீராக, உருமாற்றுவீராக. அப்பா, உம்மை கண்டுகொண்டவர்களாய், உமக்காய் வாழுகிறவர்களாய், வாழ்வின் நிறைவை பெறுகிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. எங்கள் குடும்பங்களை, குடும்ப சூழ்நிலைகளை மாற்றுவீராக. அன்பும் இரக்கமும் பாதுகாப்பும் வல்லமையும் எங்கள் வாழ்வோடு எங்கள் குடும்பத்தோடு வெளிப்படுவதாக. எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் தெய்வம் சந்திப்பீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.